அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் magizhan Channel அருண் பேசுகிறேன். இப்போ நான் வீடியோவில் ஸ்க்ரீன் ரெக்கார்டில் ஒரு சவறு போட்டிருக்கேன். இந்த சவறு தான் நம்ம போய் பார்க்க வேண்டிய இடம், ஒரு தவம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, 3 வருஷமோ 4 வருஷமோ 2 வருஷமோ இரவு பகல் பாராமல் கண்ணை விழித்து படித்து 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 அந்த ரிசல்ட்டு போட்டு அந்த சர்டிஃபிகேட் அப்லோடு பண்ணிவிட்டு கவுன்சிலிங் வர சொல்கிற அன்னைக்கு எல்லாருமே போய் இந்த சவத்தில் நின்று ஒரு ஃபோட்டோ எடுப்பாங்க. அந்த சவத்தில் நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்தால் தான் என்ன தான் போய் உள்ளே போஸ்டிங் எடுத்து வந்தாலும் அந்த சவத்தில் நின்று ஒரு ஃபோட்டோ எடுப்பாங்க. எடுத்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு ஒரு ஃபுல்ஃபில், அப்படி ஒரு மனசில் ஒரு தோணும் எண்ணம். இந்த சவத்தை பார்க்குறதுக்கு எத்தனை இரவு பகல் பாராமல் நம்ம படிச்சிருப்போம். நாங்கள் படிக்கும் போதெல்லாம் எங்களுக்கு எப்படா அந்த சவத்தை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே உட்காந்து சவத்தை வச்சுக்கிட்டே படித்த டீம்லாம் நாங்கள். அது ஒரு தவமான பிளேஸ் மணி. நம்ம பண்ணுற சின்ன சின்ன மிஸ்டேக்னால நம்மளோட சர்வீஸ் வந்து 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் கூட தள்ளி போயிடுது. அதனால் நம்ம TNPSC எக்ஸாமை பொறுத்தளவுக்கு ஒரு ஒரு மார்க்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஒரு ஒரு மார்க்கையும் நம்ம பொண்ணை சேர்க்குற மாதிரி சேர்க்கணும். கன்சிஸ்டன்சியாக உட்காந்து படிச்சுக்கிட்டே இருக்கணும். எனக்கு கால்ஃபார் இல்லை, என்னால் படிக்க முடியலை, என்னால் படிக்க முடியாது, நான் கால்ஃபார் போட்டோன்னே தான் படிப்பேன் அப்படின்னு மைண்டில் இருந்துச்சு அப்படின்னா நம்ம என்றைக்குமே முன்னேற முடியாது. கால்ஃபார் வரதை நோக்கி இப்போ இருந்தே உட்காந்து படித்தோம் அப்படின்னா அடுத்த வருஷம் எழுதி வச்சுக்கோங்க, இந்த 11ஆம் மாதம், அடுத்த 11ஆம் மாதத்தில் நீங்கள் 2 மாதம் சம்பளம் வாங்கியிருப்பீங்க. அதனால் டயத்தை வேஸ்ட் ஆக்காதீங்க. வாழ்க வளமுடன். காலம் பொன் போன்றது.